திருடப்பட்ட வக்பு நிலங்களை மீட்டெடுக்க வேண்டும் என்று சூடு சொரணை ஈனம் மானம் சமுதாய உணர்வோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற செங்கை சர்புதீன் அச்சரப்பாக்கம் ஜமாத்து நிர்வாகிகளை பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்க விரும்புகின்றேன். என்ன கேள்வி? கொஞ்சம் கூட உங்களுக்கு வெட்கம் இல்லையா? என்ன காரணம்? வக்பு வாரிய சொத்துக்களை கூறு போட்டு விற்று விட்டு அந்த சொத்துக்களை வாங்கியவர்களுக்கு அடிமை சாசனமாக இருபத்தைந்து ஆண்டு காலமாக செயல்பட்டு கொண்டிருப்பது நீங்கள். அந்த சொத்தை மீட்டெடுப்பதற்கு பல்வேறு போரை நடத்தி இன்றைக்கு மீட்டெடுக்கும் தருவாயில வந்த பிறகு ஜமாத்து நிர்வாகிகள் ஜமாத்து நிர்வாகத்தை கூட்டி அந்த வக்பு சொத்துக்களை மீண்டும் ஜமாத்து நிர்வாகத்துக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றி வக்பு வாரிய அலுவலகத்துக்கு அனுப்புவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்களே, வெட்கமாக இல்லையா? வெட்கமாக இல்லையா? இருபத்தைந்து ஆண்டு காலம் என்ன செய்தீர்கள்? அல்லாஹ்வுடைய சொத்தை பாதுகாப்பதற்கு துப்பற்ற திறமையற்ற உங்களுக்கு ஏன் நாட்டாமை பதவி, ஜமாத்து முத்தவல்லி பதவி தூக்கி எறிந்துவிட்டு போய்விடலாமே?